Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுண்டல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டே மசாலா வச்சு எப்படி சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு முப்பது பல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து தக்காளி ரெண்டு, தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சோண்டு, உப்பு கொஞ்சோண்டு, கறி மசாலா பொடி கொஞ்சோண்டு, தேங்காய் ஒரே ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேங்க. அப்புறம் தேவையான அளவு சுண்டல் தேவையான அளவு சுண்டல். இப்போ நம்ம வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றி இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பிரியாணி இலையை போட்டுக்கலாம். கலர் மாறட்டும். கலர் மாறிடுச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி இது நல்லா வதங்கட்டுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. சாரிங்க, உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக போட்டுக்கணும். அது போட்டு ரெண்டு ரெண்டு மூணு வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம சுண்டல் மசாலா உப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ வந்து நான் சுண்டல் அள்ளி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான சுண்டல் ஈஸியாங்க, ஒரே ஒன் பாட்லேயே வச்சுட்டு போயிடலாம். குக்கரில் எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக வைக்கிறோமோ சிலிண்டர் அவ்வளோக்கு அவ்வளோ மிச்சப்படுத்தலாங்க. நான் எப்போவுமே மேக்ஸிமம் வந்து குக்கரில் தான் வைக்கிறேன். ஈஸியாகவும் இருக்கும், டைம் சேவ் ஆகும், நமக்கு சிலிண்டரும் நிறையா ஆகாது. இது ஒரு டிப்ஸு. ஒரே பாட்டிலேயே நம்ம தனியாக வடச்சட்டி வச்சு அதை வதக்கி இதிலே வதக்கி விட்டுட்டு இதிலே பண்ணலாம். இப்போ கறி மசாலா, உப்பு, தனி மிளகாத்தூள் அதை போட்டு இப்போ வதக்கி விட்டுட்டு காமிக்கிறேன். வதக்கி விட்டாச்சு. இப்போ தேங்காவும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி விட்டு இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு விசில் இந்த தண்ணி போதும். அந்த கூட்டுக்கு தேவையான தண்ணி போதும். இப்போயே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து விசில் வரட்டும். இதில் நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், பறக்காது. ஏன்னா நான் இந்த பிருமனை போட்டிருக்கேன், தண்ணி எதுவும் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காண்டி தான். பார்த்தீங்களா? இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எனக்கு இந்த மாதிரி பதமாக இருந்தால் தான் பிடிக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணால் ஊற்றிக்கோங்க. எனக்கு இப்படி போதும். உங்களுக்கு தண்ணியாக வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரேவி பதத்துக்கு வச்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். சூப்பரான ஒரு அருமையான ஒரு சுண்டல் கிரேவி. மசாலா வச்சுக்கலாம், கிரேவி வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி டைப்பு சூப்பராக பிடிக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் பாட் ரெசிப்லாம் நிறையா போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள். துவையல், பழைய சோறில் வடகம் எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். நான் வேறு பவுலில் மாற்றி காமிக்கிறேன்.